ஸோ இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய டிசீசஸ் நமக்குள்ள வந்து போகுது. அதில் முக்கியமாக ஹார்ட் டிசீஸ் வருது நமக்கு. ஸோ ஆக்சிடென்டல் டெத் வருது ஜெஸ்டேஷன் டைம்ல. இதுக்கு தான் நிறைய தேவைப்படுது ரத்தம். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? யார் காரணமாக இருக்கிறா? நாம தான் காரணமாக இருக்கிறோம். ஸோ நம்ம ரத்தம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டோம் அப்படின்னு போகும்போது, ஆக யாரோ ஒருவருடைய ரத்தம் நமக்கு வரப்போகுது. யாருடைய ரத்தம் நமக்கு வருதுங்கிற நமக்கு தெரியுமா? யாரோ ஒருத்தர் ஒரு புண்ணியமான ரத்தம் கொடுத்துருக்காங்க, அதை நம்மளுடைய லைஃப் நமக்கு காப்பாற்றி கொடுக்குது. ஆனா அவங்க நல்லது செய்யறாங்க, நாமும் அதை ரிசீவ் பண்ணி நம்ம வாழ்க்கையை நாம திருப்பி ஒரு ரினியூ பண்றோம். அப்ப பண்ணும்போது என்ன ஆகுது? அவங்க நல்ல உணர்வோடு கொடுத்தாலும் ஆனா அவங்களுக்குள்ள சாபாலைகள் இருந்தா இல்ல அணுக்களா இருக்கும், அது நம்மளுடைய உடம்புக்குள்ள கேரி ஓவர் ஆகி வந்துடும். ஆக நாம வாழ்றதுக்கு அவங்களுடைய ரத்தங்கள் ஒரு ஆதாரமா இருந்தாச்சுனாலும் ஆக அது என்ன பண்ணும், நம்மளுடைய கேரக்டர்ஸே மாத்தி நம்மளை கெட்டவனா மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை கூட உருவாக்குறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் உருவாக்கலாம். அப்ப நாம என்ன பண்ணணும்? ஆக யாரோ ஒரு புண்ணியமா நமக்கு கொடுத்தாலும் ஆக அந்த மகர்ஷிகளுடைய அருள் சக்தி எனக்கு கிடைக்கணும், அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய பேராற்றல் எனக்கு கிடைக்கணும், என் உடம்பு முழுதுக்கும் படணும், என் ரத்தங்களுக்கு கிடைக்கணும், என் ரத்தம் புனிதமாகணும் அப்படிங்கிற அந்த உணர்வுகளை அவ்வப்பொழுது ஆத்மசுத்தி பண்ணி ப்ரிடாமினா இந்த உணர்வுகளை நமக்குள்ள அதை அதிகப்படுத்த போகும்போது என்ன ஆகுது? அந்த ரத்தங்கள்ல தீமையான உணர்வுகள் எதா இருந்தாலும் எப்படி அந்த வைரஸ் அந்த ஆன்டிபயோட்டிக் கொள்ளுதோ, இது போல இந்த சாபாலர்களுடைய வீரியத்தை கம்மி பண்ணி நம்முடைய உணர்வுகளுக்கு ஒத்த ரத்தமாக இதை மாற்றிட முடியும். நாம அந்த மெய்ஞானிகளுடைய உணர்வுகளை நாம் எடுத்தால் மட்டும்தான்.